சமயபுரம் அம்மன் கோவில், திருச்சி. திருச்சியின் மையத்தில் இருந்து சுமார் 20 மைல் தொலைவில் பிரமிக்க வைக்கும் கோவில் அமைந்துள்ளது. இங்கு வழிபடப்படும் மாரியம்மன் சக்தியின் தெய்வமாக கருதப்படுகிறது. கூடுதலாக, மாரியம்மன் தனது பக்தர்களுக்கு ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் அளிப்பதாக கருதப்படுகிறது. இந்த தெய்வம் சின்னம்மை மற்றும் பெரியம்மை இரண்டையும் குணப்படுத்தும் என்று ஒரு தீவிர நம்பிக்கை உள்ளது. இந்த கோவிலில் மாரியம்மன் மற்றும் மூலவர் அல்லது முக்கிய சிலையின் ஊர்வல படங்கள் அவற்றின் சொந்த சன்னதிகளை கொண்டுள்ளன. இந்த இடம் தைப்பூச திருவிழாவிற்கு மிகவும் பிரபலமானது, இது ஆண்டுதோறும் மிகுந்த உற்சாகத்துடன் நினைவுகூரப்படுகிறது. தேவியின் முக்கிய சிலை மணல் மற்றும் களிமண்ணால் கட்டப்பட்டிருப்பதால், மற்ற எல்லா இந்து கோயில்களிலும் செய்யப்படும் அபிஷேகம் (புனித துவைத்தல்) செய்யப்படவில்லை. மரியாதைக்குரிய அடையாளமாக, அபிஷேகம் அதற்கு பதிலாக சிலையின் முன் நிற்கும் சிறிய கல் சிலைக்கு செய்யப்படுகிறது. மற்றொரு நன்கு அறியப்பட்ட பழக்கவழக்கமானது, குடும்பத்தின் ஒரு உறுப்பினர் நோய்வாய்ப்படும் போதெல்லாம் வீட்டில் வைக்க சிலையின் சிறிய உலோக பிரதிகளை வாங்குவதை உள்ளடக்குகிறது. நோய்க்கு சிகிச்சை அளிக்கப்பட்டவுடன் நன்கொடை பெட்டியில் பிரதிகள் நன்கொடையாக வழங்கப்படும். இடம்: மருதூர் சாலை, திருச்சிராப்பள்ளி. மருதூர் சாலை, திருச்சிராப்பள்ளி, தமிழ்நாடு. நேரம்: காலை 5:30 முதல் 9:30 மணி வரை காலை, மாலை 4 முதல் இரவு 8 வரை மாலை. எப்படி செல்வது? திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் சமயபுரம் கோயிலுக்கு மிக அருகில் உள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் திருச்சிராப்பள்ளியில் உள்ளது. கோயிலில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்சியிலிருந்து ஏராளமான பேருந்துகள் உள்ளன. தரிசிக்க சிறந்த நேரம் ஜனவரி முதல் மே வரை. இந்த கோவிலில் குறிப்பிடத்தக்க திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன.